நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல், அலகு ஒன்பது, அண்டம். ஒன்பது புள்ளி ரெண்டு சூரிய மண்டலம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்பது புள்ளி ரெண்டு சூரிய மண்டலம். சூரியன் மற்றும் அதை சுற்றி வரும் வான்பொருட்கள் அனைத்தும் சேர்ந்ததே சூரிய மண்டலமாகும். அதில் கோள்கள், வால்விண்மீன்கள், சிறுகோள்கள் மற்றும் விண்கற்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்கும். சூரியனுக்கும் அப்பொருட்களுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையினால் அவை சூரியனை சுற்றி வருகின்றன. ஒன்பது புள்ளி ரெண்டு புள்ளி ஒன்று சூரியன். சூரியன் ஒரு நடுத்தர அளவுடைய விண்மீன். அது மிக அதிக வெப்பமுள்ள சுழன்று கொண்டிருக்கக்கூடிய வாயு பந்து ஆகும். அதன் முக்கால் பகுதி ஹைட்ரஜன் வாயுவாலும் கால் பகுதி ஹீலியம் வாயுவாலும் நிரம்பியுள்ளது. அது பூமியை விட மில்லியன் மடங்கு பெரியது. அதிக அழுத்தத்தில் ஹைட்ரஜன் அணுக்கள் இணைந்து ஹீலியம் அணுக்களாக மாறுகின்றன. அணுக்கரு இணைவு என அழைக்கப்படும் இந்த நிகழ்வினால் பெருமளவு ஆற்றல் ஒளி மற்றும் வெப்ப வடிவில் உருவாகின்றது. இந்த ஆற்றலினால் சூரியன் ஒளிர்கின்றது, மேலும் வெப்பத்தை அளிக்கின்றது. சூரிய மண்டலத்தின் மையத்தில் சூரியன் அமைந்துள்ளது. அதன் வலிமையான ஈர்ப்பு புலத்தினால் பிற சூரிய பொருட்கள், கோள்கள், சிறுகோள்கள், வால் விண்மீன்கள், விண்கற்கள் மற்றும் பிற சிதைவுற்ற பொருட்கள் யாவும் சூரியனை சுற்றி வருகின்றன. ஏறத்தாழ நாலு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக இது இருந்து வருகிறது. சூரியன் தோன்றிய விதம்.
பெருவெடிப்பின் போது வெப்பமான ஹைட்ரஜன் வாயுக்கள் குளிர்வடைந்து மிகப்பெரிய மேகங்களை உருவாக்கின. பின்னர் அவை மேலும் அடர்வு மிகுந்து விண்மீன் திரள்களை உருவாக்கின. அதில் மீதமிருந்த ஹைட்ரஜன் வாயுக்கள் அங்குமிங்குமாக மிதந்து கொண்டிருந்த நிலையில் காலப்போக்கில் ஹைட்ரஜன் வாயுக்களின் அடர்வு மிகுந்து சூரியன் மற்றும் சூரிய மண்டலமானது உருவாக காரணமானது. நாளடைவில் அவை மெதுவாக சுற்றக்கூடிய தன்மையை அடைந்தன. ஹைட்ரஜன், ஹீலியம் வாயுக்கள் மற்றும் தூசுகள் கொண்ட திரட்சியை அவை உள்ளடக்கி இருந்தன. ஈர்ப்பின் காரணமாக அவை அழுத்தமடைந்து இறுகின. சூரியனின் வேகம் அதிகரித்த போது அதன் மேற்பரப்பு தட்டையாகி வட்டு போன்று மாறியது.
Where is the edge of the solar system? The answer is not so simple. You could say it's where the planets end. But the sun's magnetism can be felt far beyond that. And the sun's gravity stretches even farther. Like everything in exploration, it depends on how far you're willing to go.
அடுத்த வீடியோவில் ஒன்பது புள்ளி ரெண்டு புள்ளி ரெண்டு கோள்களை பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.